என் மக்கா, சில நேரத்துல உன் மொத்த உழைப்பும் கனவு, எதிர்காலம், நம்பிக்கைன்னு நீ நம்பிக்கொண்டிருந்த விஷயங்கள் நொடிப்பொழுது உன் கையில் இருந்து தட்டி பறிக்கப்பட்டது போல கை நழுவி போயிருக்கலாம். வாழ்க்கையே தலைக்கீழ குப்புற போட்டது போல திக்கு தெரியாத குழம்பி நிற்கும் அவலம் ஏற்பட்டிருக்கும். அந்த சமயத்திலையும் உன் அன்பையும் பாசத்தையும் பக்தியையும் இந்த கருப்பனுக்கு நீ சொந்தமா.
கருப்பன் வந்திருக்கிறேன் என் மக்கா. நீ வீணாக உன்னை குழப்பி உன் மனதை கஷ்டப்படுத்தாதே. எல்லாம் நான் அறிவேன். உன்னை மகிழ்ச்சிப்படுத்தி பார்க்கவே நான் உள்ளேன். கவலைகளை விடு, தைரியமாக என் மீது நம்பிக்கையோடு இரு. உனக்கு மகிழ்ச்சி மட்டுமே கிடைக்கப் போகிறது என் மக்கா.
பயம் இருக்கிற வரைக்கும் ஏமாற்றம் உன் கிட்டே தான் இருக்கும். பயத்தை விட்டு விடு, ஏமாற்றம் தானாக விலகிவிடும். துணிச்சல் எவங்கிட்ட இருக்கோ அவனுக்கு துன்பத்து மேலலாம் நம்பிக்கை கிடையாது. எதையும் தைரியமா எதிர்கொள்ளு, வெற்றி உன் பக்கம்தான் என் மக்கா.
கருப்பன் பேசுறேன் என் மக்கா. உனக்கு தீங்கு செய்பவர்களை நான் கண்டு கொள்ளவில்லை, கண்டிக்கவில்லை என்று ஒருபோதும் எண்ணாதே. அவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ உன் பாதையில் கலங்காமல் தைரியமாக செல். உனக்கு துணையாக நான் இருக்கிறேன் என் மக்கா.